அனைவரையும் நேசியுங்கள். ஒரு செல்வந்தனுக்கு அன்று மரணத்துக்கு நாள் குறிக்கப்பட்டிருந்தது. அவனது உயிரை கவர்ந்து வர எமதர்மன் யமதூதன் ஒருவனை அனுப்பியிருந்தான். செல்வந்தன் வழக்கம் போல காலையில் படுக்கையில் இருந்து எழுந்தான். எழும்போதே அவனுக்கு எதிரே கையில் பாசக்கயிற்றுடன் கூற்றுவனின் சேவகன் நின்று கொண்டிருப்பதை பார்த்து திடுக்கிட்டான். யார் நீ? உனக்கென்ன வேண்டும்? என நான் யமதர்மனின் ஏவலாள். இன்றோடு இத்தோடு உன் ஆயுள் முடிகிறது. புறப்படு என்னோடு. நான் சாவதற்கு தயாராக இல்லை. எனக்கு இன்னும் கடமைகள் பல பாக்கியிருக்கிறது. நீ போய்விட்டு சில காலம் கழித்து வா. அது முடியாது. நீ கிளம்பு என்னோடு. செல்வந்தனுக்கு இம்முறை சற்று கோபம் வந்தது. நான் யார் தெரியுமா? இந்த நாட்டிலேயே பெரிய பணக்காரர்கள் ஒருவன். அனைவரையும் நான் அறிவது போலவே நீ யார் என்பதும் தெரியும். உன் வரலாறு என்ன என்பதும் எனக்கு தெரியும். பேச நேரமில்லை, புறப்படு. என்னுடைய சொத்து மதிப்பில் 10% உனக்கு தருகிறேன். அதுவே 50 கோடிகளுக்கு பெறுவோம். எதுவும் நடக்காத மாதிரி போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு மாசம் கழிச்சிட்டு வாயேன். நான் அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? நீ உடனே கிளம்புகிறாயா? இல்லை உன்னை கட்டி இழுத்து கொண்டு போகவா? அடுத்த சில நிமிடங்களில் தன்னுடைய நேரத்தை நீட்டிப்பதற்கான பேச்சுவார்த்தையில் அந்த யமதூதனுடன் மும்முரமாக இறங்கினான் அந்த பணக்காரன். ஒரு மாதம் என்பதை ஒரு வாரமாக்கினான். சொத்தில் பாதியை தருவதாகவும் சொன்னான். கடைசியில் சொத்தில் முக்கால் பங்கு தருவதாகவும் சொன்னான். அதற்கும் யமதூதன் மசியவில்லை. இறுதியில் தன்னால் யமதூதனை படிய வைக்க முடியாது என்று புரிந்து கொண்டான். தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு, சரி, இறுதியாக இதையாவது செய். என்னுடைய சொத்து முழுவதையும் கிட்டத்தட்ட பல நூறு கோடிக்கு மேல் மதிப்புள்ளது. அத்தனையும் உனக்கு எழுதி தருகிறேன். எனக்கு ஒரு 5 நிமிடம் மட்டும் அவகாசம் கொடு. என் பெற்றோரையும் மனைவியையும் குழந்தைகளையும் அழைத்து நான் அவர்களை பிரியப் போவதாகவும் நான் அவர்களை மிகவும் நேசிப்பதாகவும் சொல்ல வேண்டும் என்று மன்றாடினான். இதுவரை நான் அவர்களிடம் என் அன்பை சொன்னதே இல்லை. அப்புறம் நான் என் வாழ்க்கையில் மிகவும் காயப்படுத்திய இருவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கெஞ்சி கேட்டுக்கொண்டான். எனக்கு தேவையெல்லாம் ஒரே ஒரு 5 நிமிடம் மட்டும்தான். அதை உன்னால் எனக்கு தர முடியுமா? இதையாவது செய் ப்ளீஸ் என்று யமதூதனிடம் கெஞ்சி பார்த்தான். நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். கட்டிய மனைவியையும் பெற்ற பிள்ளைகளையும் காயப்பட்டு சொத்து பணம் பணம் என்று அலைந்தாயே, அவர்களை துன்புறுத்தி அவர்களிடமிருந்து பணத்தை பறித்து கொண்டாயே, இப்பொழுது உன்னால் ஒருவேளை சோற்றையாவது நிம்மதியாக உண்ண முடிகிறதா? இல்லை ஒரு 5 நிமிடம்தான் உன்னால் எடுத்து தன்னால் தள்ளி வைக்க முடிகிறதா உன் மரணத்தை என்று யமதூதன் கேட்டான் அந்த பெரிய மனிதரிடம். அவனால் பதில் எதுவும் சொல்ல முடியவில்லை. தான் செய்த தவறுக்கு வெட்கி தலை குனிந்ததை தவிர. வாழும்போது பணம் பணம் என்று அலையாமல் அடுத்தவர்களை அன்பாக நேசித்து பாருங்கள். வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.